முதல்ல வந்து படக்குழுவினருக்கு வந்து வாழ்த்துக்கள். எப்படி ஒரு உலக சினிமாவை பார்க்கலாம் அப்படின்னா, அந்த நிலப்பரப்பு சார்ந்த மக்களோட வாழ்வியலை எந்த அளவுக்கு பதிவு பண்ணுறாங்களோ அதுதான் வந்து உலக சினிமாவாகுது. ஃப்ராகும் வந்து அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான். அதோட ஃபோட்டோகிராஃபி, அந்த டெக்னிக்கல் ப்ரில்லியன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்ட்ராக்டாக நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. எனக்கே டைரக்டர் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏதோ எல்லாத்தையும் கடந்து உள்ளே வந்து ஒரு அமைதியை உருவாக்குச்சு. அது கண்டிப்பாக வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நிறையா படம் பண்ணுங்க.
இந்த படத்தை அந்த ஊர் மக்கள்கிட்ட கொண்டு காமிச்சு அங்க இருக்கிற ரெஸ்பான்ஸ்.
இல்லை, இங்கேருந்து தான் போக போகிறோம். கூகை தான் ஸ்டார்டிங், இங்கேருந்து தான் போகணும்.
சொன்னா இந்த செட்டப்ல ரெயின் சொன்னா மழை வந்துருமோ அப்படின்ற ஒரு ஃபேண்டசி வந்து அவங்களுக்கு எவ்வளவு பெரிய தேவை, அந்த ரெயின் வந்து அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருக்குன்ற இம்பாக்ட் எனக்கு நல்லா புரிஞ்சுது. அந்த கிட்ஸோட விஷயம் எல்லாமே ரொம்ப இதாக இருந்துச்சு. ஃப்ராக்ஸ்ன்ற டைட்டில் இந்த இந்த ஸ்டோரி நரேஷனுக்கும் அந்த ஃப்ராக்ஸ்ன்ற டைட்டிலுக்கும் என்ன காரணம்?
ஸோ ஃப்ராக்ஸ்ன்ற டைட்டில் பார்த்தோன்னா, இப்போ நம்ம இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தோன்னா மைக்ரேஷனில் ஸ்டார்ட் ஆகும். அதாவது அந்த ஊரில் தண்ணி வசதி இல்லாமல் ஒரு ஃபேமிலி அங்கேருந்து காலி பண்ணி இன்னொரு பிளேஸ்க்கு நகர்ந்து போவாங்க. ஸோ தவளைக்கு ரொம்ப பிரதானமான விஷயம் அதோட வாழ்க்கைக்கும் இனப்பெருக்கத்துக்கும் வந்து நீர் இருக்கணும். அப்படி குளத்துல நீர் வற்றும் போது அது இன்னொரு குளத்தை தேடி மைக்ரேட் ஆகும். ஸோ இதனால தான் FROGS.
அவர் ஓடி அந்த குட்டி பையன் ஓடி வருவார்ல, ஓடி வந்த வரைக்கும் ஒரு ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்கும்.
ஆமாம்,
அவர் ஊருக்குள்ள வந்து அந்த ஸ்கூல் கிட்ட வரும்போது ஆஸ்பெக்ட் ரேஷியோ அது ஏன் தெரிஞ்சுக்கலாம்.
அது வந்து இப்போ அதுக்கு முன்னாடி வர படம் வந்து லேண்ட்ஸ்கேப்பை, அந்த ஊரோட லேண்ட்ஸ்கேப்பை ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்கும். இன்டு that அந்த வில்லேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வில்லேஜோட பொருளாதார நிலையிலேருந்து அந்த மக்கள்லேருந்து நம்ம படம் பார்க்குறவங்க எதை ஃபோக்கஸ்டாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த அந்த தேவையில்லாத அந்த லேண்ட்ஸ்கேப் விஷயங்களை சுருக்கி வச்சுருக்கோம். ப்ரைவேட்டைசேஷனோட இம்பேக்ட் வந்து ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற சாதாரண மக்களை எப்படி இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றது அந்த படத்தோட தீசிஸாகவே இருந்தது.
இதை நம்ம நேரடியாக அப்படியே ஒரு டாக்குமெண்டேஷனாக இல்லாமல் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் சினிமான்னு வர்றப்போ அதை அந்த குழந்தைங்களோட அங்கே இருக்கிற சின்ன பசங்களோட வாழ்வியலில் மழை எந்த அளவுக்கு தேவையாக இருக்குது. அங்கே வந்து இப்போ நம்ம தண்ணி இல்லை அப்படின்னாலே பொதுப்படையாகவே வந்து மழை பெய்யாதனால தான் தண்ணி இல்லை அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அங்கே தண்ணி இல்லாமல் மழை வராமல் போகிறதுக்கான காரணங்கள் அப்படின்றது தான் இந்த லேண்ட்ஸ்கேப்பாக அப்சர்வ் பண்ண பார்த்தோம். சூழலியலாளர் நக்கீரன் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனில் இப்போது மதுரையை சுற்றி புதுக்கோட்டையை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன குன்றுகள் எல்லாமே ஒரு 1000 வருடங்களுக்கு 1500 வருடங்களுக்கு முன்னாடி சதுப்பு நிலமாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்டேஷன் விட்டுருந்தார். ஸோ அந்த சின்ன சின்ன குன்றுகளை நம்ம கை வைக்கும் போது இப்போ நம்ம மன்னர்கள்னு பேசுகிறோம், அவங்கள ஸ்டார்ட் பண்ணி அந்த மலையை யாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்க எப்பெல்லாம் சிதைக்க ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போலேருந்து அங்கே இருக்கிற லோக்கல் கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. ஓவர் the பீரியடில் அது சதுப்பு நிலமாக இருந்த அந்த பகுதி இப்போ வந்து ட்ரை லேண்டாக அட்ரஸ் பண்ணப்படுது அப்படின்னு அவரோட டாக்குமெண்டேஷன் சொன்னார். அதுதான் இதோட பின்னாடி இருக்கிற பெரிய தீசிஸாக நான் பார்க்குறேன். ஸோ இதை அட்ரஸ் பண்ணுற விதமாக அந்த மக்களுக்கு இப்போ ப்ரைவேட்டைசேஷன்னால யார் உண்மையிலே இம்பேக்ட் பண்ணப்படுறா, யார் உண்மையிலே பாதிக்கப்படுறா அப்படின்னா விளிம்பு நிலை மக்கள் மட்டும்தான். ஸோ அதை பதிவு பண்ணுற படமாக இந்த FROGS. அப்போ நாங்கள் வந்து கிரிக்கெட் விளையாட போனாலும் பம்பர் வச்சுட்டு போவோம் பாக்கெட்டில், அந்த இடத்துல அப்படி தான். ஸோ இதுதான் அப்படின்றது இல்லை, அவங்க அந்த இது அடிக்க தான் விளையாட போகிறாங்க. அதுக்கடையில் பம்பரை சுற்றுவான் ஒருத்தன், அதுக்கடையில் ஒருத்தன் எங்கிட்ட வச்சு இதை அடிச்சுட்டு இருப்பான். ஸோ டயர் வண்டி ஓட்டிகிட்டு வந்திருப்பான் ஒருத்தன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான்.